ஹை காயஸ் வெல்கம் டூ மூன்றாயிரம் ரயினங்க கிடைக்க ஸோ காய்க் வந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ்க்கு உளவியலில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட பத்து மார்க் அதாவது இருபது கேள்விகள் அரங்கு இந்த ஒரு பகுதியில் மார்க் எழுபது மார்க் இதுதான் அப்படி அந்த அளவுக்கு முக்கியம் பார்த்துக்கோ அப்போ இந்த பத்து மார்க் எதை பேஸ் பண்ணிருக்குன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணிருக்கு அப்ப தமிழ்லையுமே இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ்லுமே எப்படி எல்லாம் கேள்விகள் வரும் அதுக்கு எப்படி எல்லாம் நம்ம படிச்சிருக்கணும் அதோட லாஜிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நம்மளால ஈஸியா வந்து என்ன பண்ண முடியும் அந்த பத்து மார்க்கை வந்து எளிமையா தட்டி தூக்க முடியும் ஏன்னா இதுல கூட நிறைய பேர் தங்களுடைய மார்க்குகளை வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா லாஸ் பண்றாங்க பெரும்பாலும் எல்லாருக்குமே எப்படி மேக்ஸ் ஒரு பாகற்காய் மாதிரியோ அதே மாதிரிதான் இந்த இங்கிலீஷுமே ஒரு பாகற்காய் மாதிரி நிறைய பேர் பாதி கூட மெல்லாம அதை துப்பிடுறதுனால தான் அதனுடைய அருமை அதுங்களுக்கு புரியாம போகும் அவங்களுக்கு புரியாம போயிடுது மறக்காம இந்த பத்து கொஸ்டின் இந்த பத்து மார்க் அழகா அடிச்சுக்கிறதுக்கான வேலையை பாருங்க ஏன்னா விட்டீங்கன்னா போச்சு வேலை இதுலயும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓகேவா சோ டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கொஸ்டின்ஸ் தான் இன்னைக்கு சோ ஃபர்ஸ்ட் பதினைந்து கேள்விகள் ஆங்கிலம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் வச்சிருக்கேன் அடுத்த பதினைந்து கேள்விகள் வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா தமிழ் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஆக மொத்தம் முப்பது கேள்விகள் இருக்கு சோ ஏன்னா இந்த டைம் ரொம்ப கம்மியா தான் கன்சியூம் ஆகும் அதனால தான் முப்பது கேள்விகள் போட்டுருக்கேன் சோ த கரெக்ட் இஃப் கிளாஸ்னு சொல்லிருக்காங்க இஃப் கிளாஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும் ஓகேவா இஃப் கிளாஸ் இஃப் கிளாஸ் கிளாஸ் வந்து நான் ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டுருக்கேன் சோ எத்தனை கண்டிஷனல் நான் நடத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா கண்டிஷனல் 0 கண்டிஷனல் 1 கண்டிஷனல் 2 கண்டிஷனல் 3 மொத்தம் நாலு கண்டிஷனல் இருக்கும் அப்போ கண்டிஷனல் 0 எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய சென்டென்ஸ்ல இஃப்க்கு பக்கத்துல சிம்பிள் பிரசன்ட் இருந்துனா இன்னொரு இஃப்க்கு பக்கத்துல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் இருக்கும் ஓகேவா அப்போ என்னோட சென்டென்ஸ்ல ரெண்டு இஃப் கிளாஸ் பக்கத்துலயுமே அதாவது மெயின் கிளாஸ் அபார்டினேட் கிளாஸ்னு சொல்லிருவாங்கல இஃப் கிளாஸ் மெயின் கிளாஸ்னு சொல்லிருக்கோம் அந்த ரெண்டுமே என்னதா இருக்கும் பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் சிம்பிள் பிரசன்ட் இருக்கும் இது எதுவே கண்டிஷனல் ஜீரோ இந்த கண்டிஷனல் ஜீரோ ஜெனரல் ஃபேக்ட்ஸ் பத்தி பேசுறது இஃப் யூ ஹீட் ஐஸ் இட் மெல்ட்ஸ் இஃப் யூ ஹீட் ஐஸ் இட் மெல்ட்ஸ் ஐஸ்ல உருக்கினா ஐஸ் உருகுது

இதுல வந்து மெயின் கிளாஸ்ல வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃப்யூச்சர் இருக்கும். சிம்பிள் ஃப்யூச்சர். தட் மீன்ஸ் வில் என்ற வார்த்தை ஆட் ஆயிருக்கும். வில் அப்படினு சொன்னேன். அப்போ எனக்கு வந்து சென்டென்ஸ் பிரசன்ட்ல இருந்துச்சுனா ஃப்யூச்சர்ல இருக்கும். கண்டிஷனல் 2 இதனுடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னா சிம்பிள் பாஸ்ட். பாஸ்ட் னு சொல்றதை விட என்ன சொல்லலாம்? பாஸ்ட்ல இருந்ததுனா என்னுடைய சென்டென்ஸ் பாஸ்ட்ல இருந்ததுனா இங்க என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா would verb 1 குட் பிளஸ் verb 1 அப்ப கண்டிஷனல் 3 என்ன ஃபார்ம் அப்படிን பாத்தீங்கன்னா ஹேட் பிளஸ் verb 3 இப்படி இருந்துச்சுன்னா என்னோட இஃப் கிளாஸ்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா could have பிளஸ் verb 3 இதுதான் இருக்கும் இதுதான் நாலு கண்டிஷனல் இருக்கு நான் ஸ்ட்ரக்சர் நீடி போட்டுருக்கேன் சோ இது தெரிஞ்சீச்சனா ஈஸியா அந்த क्वेश्चन அடிச்சிட்டு போய்டலாம் அப்போ என் சென்டென்ஸ்ல நான் கவனிக்க வேண்டியது எந்த என்ன ஃபார்மட் இருக்குnit இங்க பாருங்க ஹேட் இருக்கு

plus verb 3 போடணும் இங்க tell குடுத்திருக்கனா tell told told அல்தா verb 3 அப்பா tell இன்றது verb 1 told இன்றது verb 2 verb 3 இன்றது told அப்பா would have told so answer option is B அப்பா had இருந்துச்சு என்ன போடனோ could have போடனோ இன்றது mindல் இருக்கிக்கோங்க அது வெரு had மட்டு இருந்துச்சு நாக் கண்டிபாத conditional 2 வரோ அப்பா would மட்டும் போட்டா போதும் had plus verb 3 இருந்துச்சு நா

அப்போ வாசன் இருந்தா பாஸ்ட் கிளீனிங் இருந்தா ஐஎன்ஜி இருந்ததுன்னா கண்டினியூஸ் அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பாஸ்ட் கண்டினியூஸ் தான் மாறணும் பாசிவ் ஃபார்ம்ல அப்போ அந்த வாசன் என்ன எழுத போறேனா சேம் வாஸ் ஐஎன்ஜி இருக்கு பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் நான் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ஆவே

இப்போ இதை வெச்சு தானம் இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணனும் என்ன பண்ணலாம் இப்போ இந்த சென்டென்ஸ் ஆ பாசிவ் ஃபார்மா மாத்தும்போது ஆப்ஜெக்ட்ல இருக்க வேண்டியவங்க சப்ஜெக்ட்டுக்கு வருவாங்க அப்போ த ஃப்ளோர் சப்ஜெக்ட்டா இருக்க வேண்டியவங்க ஆப்ஜெக்ட்டுக்கு போய்டுவாங்க ராமு இந்த இடத்துல பை போடணுமா விட்டுட்டேன் பை ராமு அப்ப தி ஃப்ளோர் வாஸ் பீயிங் க்ளீன்ட் பை ராமு சோ தி ஆன்சர் வாஸ் பி ஆப்ஷன் அப்ப இது மாத்தணும் கடைசில அதுல உஷார் ஆவங்க வாஸ் பீயிங் க்ளீன்ட் னு வந்த உடனே ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இருக்குன்றதனால போட்றாதீங்க பை வேற இருக்கணும் பாசிவ்னாலே பை இருக்கணும் நானே பேர் எழுத மாட்டேன் பாசிவ்னாலே என்ன இருக்கணும் பை இருக்கணும் அப்ப பை இருக்கிற மாதிரி சென்டென்ஸ் பி ஆப்ஷன் அத போட்டு போய்டுங்க மூணாவது क्वेश्चन choose the correct relative pronoun this is my friend dash father is a soldier இவர்தான் என்னுடைய நண்பர் இவருடைய அப்பா தான் ஒரு படை வீரர் ஒரு வீரர் soldier அப்படினு சொல்றாங்க அப்போ this is my friend இவர் என்னுடைய நண்பர் தமில்ல சொல்லி பாருங்க இவர் என்னுடைய நண்பர்

மார்க்கூஸ் இவருடைய அவனுடைய அவளுடைய தங்களுடைய அந்த மாதிரி உடையேன்னு வருதுனாலே அங்க நீ யூஸ் பண்ணக்கூடிய ரிலேட்டிவ் ப்ரோனவுன் எதுவா தான் இருக்கணும் ஹூஸ் ஓகேவா அடுத்து நானாவது क्वेश्चन which is the plural form of story story உடைய plural form என்னன்னு கேக்குறாங்க plural ஒருமை பன்மை தான் ப்ளூரல் எப்பவுமே ப்ளூரல் வரணும்னா இந்த ஒய் இருக்க ஒய் இருக்க வேர்டு கொடுக்க இருக்கக்கூடிய வேர்டு உனக்கு கொடுக்குறாங்கன்னா ஒய்யை எடுத்துட்டு அதுக்கு பதில் ஐஇஎஸ் போடணும்

ரெண்டு வார்த்தை நம்ம டே டு டே லைஃப்ல பயன்படுத்துறது வெச்சு இந்த phrases நான் மேட்ச் பண்ணிட்டேன். ஒன்னு hold on, இன்னொன்னு you know, kick off. ஓகேவா? Okay, kick off னா ஸ்டார்ட், hold on னா இப்போ take off, remove. அவங்கள take off பண்ணுங்க, remove. figure out, understand. ஓகேவா? சோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. phrases ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்து the shepherd dash the cry of his sheep. shepherd அப்படினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆடு மேய்ப்பவர்.

இதுவும் தான் இதுவும் அது heard ada heard apdindra mari meaning app idila end hear the correct ஓமோ use panipanga homophones homonyms mari app inga heard, heard. heard h e r d heard the cry of choose the correct degree of comparison Ma degrees of comparison கம்பேரிட்டிவ்ன்றது ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்குமான தொடர்பை வந்து கம்பேர் பண்றதுக்கு பேர் கம்பேரிட்டிவ் டிகிரி ஒருத்தரை பல பேரோட தொடர்பு அதுக்கு பேர் என்ன டிகிரின்னு சொன்னேன் சூப்பர்லேட்டிவ் அப்போ இங்க வந்து ஒரு வார்த்தை இருக்கு ஷார்ப்னு இருக்கு ஷார்ப்ன்றது எதுக்கு எழுதுவாங்கன்னா பாசிட்டிவ் டிகிரிக்கு எழுதுவாங்க அப்ப இது கூடவே இந்த ஷார்ப் இது கூட ER சேர்த்தாங்கன்னா அது என்ன டிகிரி கம்பேரிட்டிவ் டிகிரி இதுவே ஷார்பஸ்ட் EST சேர்த்தாங்கனா அது என்ன டிகிரி சூப்பர்லேட்டிவ் டிகிரி அப்போ சென்டென்ஸ் படிக்கும் பொழுது ஒருத்தர ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணிருந்தா அங்க யூஸ் பண்ண வேண்டியது கம்பேரிட்டிவ் டிகிரி ஒருத்தர பல பேரோட கம்பேர் பண்ணிருந்தா அங்க யூஸ் பண்ண வேண்டியது சூப்பர்லேட்டிவ் டிகிரி இப்போ இங்க லிசன் பண்ணுங்க கோவர்தன் இஸ் த டேஷ் ஆஃப் தி ஃபோர் பாய்ஸ் கோவர்தன் இஸ் த டேஷ் ஆஃப் தி ஃபோர் பாய்ஸ் அப்ப கோவர்தன்ன்ற ஒரு பையனை நான்கு பசங்களோட கம்பேர் பண்ணிருக்காங்க அப்போ கோவர்தன் இஸ் த டேஷ் ஆஃப் த ஃபோர் பாய்ஸ் ஃபோர் பாய்ஸ்னால் அந்த பசங்களில் கோவர்தன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியுமா ஏன்னா இது சூப்பர் லேட்டிவ் டிகிரி ஒன் இன் டு மினி ஒரு பையனை பல பசங்களோட தொடர்பு படித்திருக்கிறதா இது ஒன் இன் டூ மினி அப்போ இஎஸ்டி வரக்கூடிய இதுதான் யூஸ் பண்ணனும் சூப்பர் லேட்டிவ் ஃபார்ம் ஸோ த ஆன்சரி ஷார்ப்பர் ஓகேவா எயிட் குஷின் Choose the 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 appropriate article. The children found dash egg in the nest. நான் இந்த எழுத்து என்ன இருக்கக்கூடிய வார்த்தையை நடத்தமிழ்க்கூடிய எழுதக்கூடிய எழுத்து உயிர்மை எழுத்தா இருந்துச்சுன்னா முன்னாடி என்ன வரணும் ஏ ஓகேவா தி children found egg னு சொல்றாங்க எக் எப்படி தான எழுதுவே அப்ப ஏ என்பது உயிர் எழுத்து அப்ப இங்க என்ன போடணும் an அப்ப தி children found an egg in the nest ஓகேவா ஒன்பதாவது கேள்வி again the match the following எங்க கொடுத்திருக்காங்க இதுல எதை கண்டுபிடிக்கறீங்களோ இல்லையோ ஆனா இந்த வார்த்தை கண்டுபிடிக்கணும் நான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நடத்தும்போதே சொன்னேன் இந்த மாதிரி எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் வந்துச்சனாலே அது என்னதே இன்டர்ஜெக்ஷன் ஓகேவா இது ஐயா ஐய தலைகீழ போட்ட மாதிரி இருக்கு இங்க ஐய முன்னாடி இப்படி போட்ட மாதிரி இருக்கு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப ஹேனாலே அது என்னது இன்டர்ஜங்ஷன் அப்ப டி க்கு ஒன்னு டிக்கு க்கு ஒன்னு ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு அப்ப சி வராது டி வராது சரி இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் எல்லாமே சேம் ஆதாமா இருக்கு சரி ஓகே ஓகே மாத்தி இருக்கு டைப் பண்ணும்போது மாத்தி பண்ணிருக்காங்க பட் ஆனா ரெண்டுமே ஒன்னாதான் வரும் நான் என்னென்ன கான்செப்ட் சொல்லிடுறேன்

ஃப்ரண்ட் ரன்னர் இந்த டீம்ல இவர்தான் தான் இப்ப ரன்னரா இருக்கார் மேபி தி இஸ் எக்ஸ்பெக்ட் டு வின் இடிஎம் நாளே இத நான் ஆல்ரெடி நடத்தி இருக்கேன் தயவு செஞ்சு போய் பாத்துருங்க சோ எல்லாத்துக்குமே 8th ல இருந்து 10th இருக்கக்கூடிய இடிஎம்ஸ் எல்லாத்துக்குமே வித் மீனிங் ஃபுல்லோட எக்ஸ்பெக்ட் டு அடுத்து 11th question ரூட் மீன்ஸ் எ பார்ட் ஆஃப் the பிளான்ட் ரூட் ஒரு பார்ட் ஆஃப் சொல்றாங்க ஆமா என்னது வேர்

அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மென்ட் கரெக்ட் ரூட் மீன்ஸ் எ பார்ட் ஆஃப் தி பிளான்ட் இன் தி ரூட் மீன்ஸ் எவே வழித்தர் this root and root are the example for homonyms அப்படினு சொல்லிருக்காங்க இந்த ரூட்டோ ரூட்டோ எதுக்கு எக்ஸாம்பிள்னா ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிளா அதுதான் தவறு அப்ப ஆன்சர் only the statement 1 is correct a ஆப்ஷன் option மட்டும் தான் கரெக்ட் என்ன சார் சொல்றீங்க அப்படினா இந்த ரூட்டோ ரூட்டோ ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிள் கிடையாது எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படினு பாத்தீங்கனா Homophones. Here is example. ஹோமோஃபோன்ஸ் கே எக்ஸாம்பிள் ஏனா ஹோமோஃபோன்ஸ் தான் ஒரே சவுண்ட் கொடுக்கும் தட் மீன்ஸ் ஒரே சவுண்ட் கொடுக்கும் ஸ்பெல்லிங் வேற மீனிங் வேற புரியுதாமா எப்பவுமே மீனிங் வேறதா இருக்கும் அது பத்தி கவலைப்படாதீங்க ஸ்பெல்லிங் வேற இருந்து சவுண்ட் ஒரே மாதிரி இருந்துச்சுனா அது எதுக்கு எக்ஸாம்பிள் ஹோமோஃபோன்ஸ் கே எக்ஸாம்பிள் அப்ப அது ஹோமோனிம்ஸ் கே எக்ஸாம்பிள் சொன்னது தப்புதானே அதனால அது தப்பு இதே ஹோமோனிம்ஸ் கே எக்ஸாம்பிள் எதுன்னு கேட்டிருந்தீங்கனா ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கும் சவுண்டும் சேமா இருக்கும் அதாவது நீங்க ப்ரொனன்ஸ் பண்ணக்கூடிய சவுண்டும் சேமே ஸ்பெல்லிங்கும் சேமே அப்ப அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபைன் ஃபைன் இது லாஸ்ட் இயர் உங்களுக்கு எஸ்ஏ एग्जामலயே கேட்டிருந்தாங்க ஃபைன் ஐ அம் ஃபைன் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அதே மாதிரி ஃபைன் அமௌண்ட் கட்டிட்டு போ உங்களுக்கு நான் ஃபைன் போட்டுருக்கேன் அமௌண்ட் கட்டிட்டு போ அப்ப ஃபைன்ன்றது ஒரு அமௌண்ட் குறிக்குது இன்னொன்ன என்ன இருக்குது நான் நல்லா இருக்கேன்னு சொல்றது அப்ப ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கு சவுண்டும் சேமா இருக்கு ஆனா மீனிங் வந்து வேற இந்த மாதிரி இருந்துச்சுனா அது ஹோமோனிம்ஸ் ஸ்பெல்லிங் வேற இருந்து மீனிங் வேற இருந்து அந்த டோன் ப்ரொனன்ஸ் பண்ற டோன் மட்டும் சேம் ஆறஞ்சா அது என்னது ஹோமோஃபோன்ஸ் வித்தியாசத்தை எழுதி வெச்சுங்க மறக்காம அடுத்து 12th क्वेश्चन चूஸ் தி கரெக்ட் क्वेश्चन டாக் மா क्वेश्चन டாக் क्वेश्चन டாக் வந்துச்சுனா நீங்க வெர்ப் பாப்பீங்க வெர்ப் பாசிட்டிவ்ல இருந்தா நெகட்டிவ்ல மாத்தி போடுவீங்க வெர்ப் வந்து நெகட்டிவ்ல இருந்தா பாசிட்டிவ்ல மாத்தி போடுவீங்க இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆனா இது எக்ஸெப்ஷனல் கேसेस இந்த லெட் அஸ் இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே இதுக்கு ஒரே क्वेश्चन டாக் நான் நடத்தும்போது சொன்னேன் லெட் அஸ் என்ன போட்றோம் ஷல் பீ சோ லெட் US வந்துச்சனாலே மைண்ட்ல என்னதா இருக்கும் லெட் அஸ் TOGETHER லெட் us uh, want டு take பாத் இல்லனா என்னன்னா என்ன சொல்றாங்க அந்த லெட் அஸ் டு as a question tag ஷல் என்ன ஓகேவா 13th கரெக்ட் நோ டி ரீச் த

ஸோ நோ சோனேன்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன போடலாம் தேன் போடலாம் தென் இட் பிகன் டு ரெயன் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ அது வந்து ஒரு கோஆர்டினேட்டிங் கன்ஜெங்ஷன் அட் த ஃபோர்டீன்த்து கொஷின் ஆர்கே தக்கூர் இஸ் சீனியர் டேஷ் மி சோஸ் த கரெக்ட் ப்ரி பொஷிஷன் ப்ரிபொசிஷன் கரெக்டாக சூஸ் பண்ண சொல்கிறாங்க ஆர்கே தகூர் இ சீனியர் டேஷ் மி இந்த மாதிரி இருக்குது மேபி இந்த இடத்துல தேன் கூட சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க சில சென்டென்ஸில் கொடுப்பாங்க நல்லنا நாம பவச்சுப்போம் இ இஸ் சீனியர் தென் மீ இஸ் ஜூனியர் தென் மீ இஸ் சூப்பீரியர் தென் மீ இஸ் இன்ஃபீரியர் தென் மீ இந்த மாதிரி டான் கூட சம்டைम्स கொடுத்து சொல்வதற்கு சரியாக இருப்பதை போல தோன்றினாலும் அந்த டான்ன்றது மிகப்பெரிய பெரிய மிஸ்டேக்ஸ் இன் இங்கிலீஷ் ஓகேவா அந்த இடத்துல டான் யூஸ் பண்ண கூடாது எப்பலாம் பார்த்தா ஆர் ல முடியதோ ஆர் ஜூனியர் ஆர் சூப்பீரியர் ஆர் inferior or இந்த மாதிரி or ல எதனா ஒரு வார்த்தை முடியுதுனா அது பக்கத்துல நாம எதை யூஸ் பண்ண கூடாது அப்படிን பாத்தீங்கன்னா than யூஸ் பண்ண கூடாது அதுக்கு பதிலா நீங்க என்னத்தை தான் யூஸ் பண்ணனும்னா to ஓகேவா okay, rk the core is senior to me ஓகேவா okay, so இந்த இடத்துல நான் யூஸ் பண்ண வேண்டியது என்ன to ஓகே okay? so 15th question choose the correct adverb adverb கேட்டிருக்காங்க he dash reads say, a book வந்து படித்தான் அவன் புத்தகத்தை படித்தான் அப்ப படித்தான் என்ற இந்த ஒரு செயல் வந்து செயலை குறிக்கிறது அவன் செய்த செயலை குறிக்கிறது அப்ப அது வந்து வற்பு வர்பை உயர்த்தி காட்டுறதுக்கு பேர் தான் அட்வர்பு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் அபௌட் த verb ஆட் வெர்ப் அப்டினா என்னன்னா verb பத்தியே அடிஷனல் இன்ஃபர்மேஷன ஆட் பண்ணி காமிக்கிறதுக்கு பேர் adverb ஓகேவா சோ அப்பா அவன் எப்படி படிச்சான் வேகமாக படிச்சான் அப்ப கொடுத்து கூடிய இந்த குயிக்ன்ற adverb-அ நீ எப்படி மாத்தலாம் அப்டினா குவிக்லி இ ரீட்ஸ் இ குவிக்லி ரீட்ஸ் த book அவன் வேகமாக படித்தான்

குற்றியல் உகரம் உகரம் அப்படின்னு வருது உகரம் அப்ப ஆன்சர் குருமை ப்ளஸ் எல் ப்ளஸ் உகரம் குருமை ப்ளஸ் எல் ப்ளஸ் உகரம் சோ ஆன்சர் ஆப்ஷன் டி செவென்டின்த் வானொலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இந்த பூட்டல் குறிக்கு இந்த பக்கம் ஒரு மெய் எழுத்து இந்த பக்கம் ஒரு உயிர் எழுத்து ஓகேவா மெய்யெழுத்து இது என்னது நமக்கு தான் ஒரு புணர்ச்சி விதி தெரியும்ல உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே நம்ம உடல் மேல் உயிர் என்றது ஒன்று வந்து இருக்கு அப்ப உடல் என்பது மெய் குறிக்கிறது உயிர் என்பது உயிரெழுத்தை குறிக்கிறது அப்ப அந்த உடல் மேல் உயிரெழுத்து உயிரெழு சாரி உயிரெழுத்து என்பது வந்து என்ன பண்ணும் சேர்ந்துரும் அது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தான் அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இது நோவென புணரும் அப்போ வானொலி எப்படி எழுதுவாங்க வானொலி ஓகேவா சோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் பி அடுத்தது பதினெட்டாவது கேள்வி இங்கிலீஷ் வேர்ட்ஸ் பொறுத்த சொல்றாங்க துறைமுகம் துறைமுகம்னால என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்பர் துறைமுகம்னால என்ன ஆர்பர் ஆர்பருக்கு போனியா துறைமுகம் அதுதான் புயல் புயல் நாலு ஸ்ட்ரோம் ஓகேவா அப்ப ஏக்கு நாலு பிக்கு ஒன்னு

அடுக்கு ஒரு விரைவு அல்லது வெகுளித்தனமாகவோ அல்லது ஒரு அச்சத்தின் காரணமாகவோ நீ கூறக்கூடிய வார்த்தைகள் தான் அடுக்குத்தொடர் அது சரியான கூற்று அடுக்கு தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரை வரும் ஆமா இதுவும் உண்மை அடுக்கு தொடர்ல வந்து ஒரே சொல் எத்தனை முறை சொல்லலாம் ரெண்டு முறையும் சொல்லலாம் இல்லைன்னா நாலு முறை வரை அதிகபட்சம் சொல்லலாம் ஐயோ ஐயோ இப்ப நான் ரெண்டு முறை சொன்னேன் அதுவே வந்து என்ன ஐயோ அப்படின்னு சொல்லுவீங்களே அது மாதிரி நாலு முறை கூட சொல்லலாம் அடுக்கு துறையில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தால் அவற்றுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க நான் பிரித்து பார்த்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி சட சட மடமட அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை கிழவியை தான் பிரிச்சு பார்த்தா பொருள் தராது ஆனா தொடரை பிரித்தாலும் பொருள் தரும் அப்ப மூன்றாவதா இவர்கள் அடுக்கு தொடரை பற்றி கூறிய காரண கூற்று சரியில்லை அப்ப கூற்று ஒன்று மட்டும் இரண்டு மட்டுமே சரி மூன்றாவது கூற்று வந்து தவறு இருபதாவது கேள்வி மல்லிகை மல்லிகை என்பது பொருள் பெயர். பள்ளி பल्ली வந்து ஒரு இடம், இடப்பெயர். கிளை மரத்துல வேறு கிளை, பூ அதுதான் சொல்றாங்க. அது மரத்தினுடைய ஒரு part. சினை. அப்ப அது ஒரு சினை பெயர். கிளை வந்து சினை பெயர். இனிமை, அவங்க ரொம்ப இனிமையானவங்க. அப்ப அவர்களுடைய பண்பை கூறுவது சோ இனிமை வந்து பண்பு பெயர். அப்ப ஏக்கு 4 ஏக்கு 4 ரெண்டு இடத்துல இருக்கு. அப்ப பியும் கிடையாது ","t" கிடையாது அடுத்தது ரெண்டுமே த்ரீ த்ரீ தான் ம் அடுத்தது சிக்கு வந்து என்னது அப்போ ஏ ஆப்ஷன் இருபத்தி ஓராது கேள்வி மா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக மா மானா என்னது மிக பெரிய அப்ப பெரிய என்பதுதான் சரியான பதில் அடுத்தது இருபத்தி ரெண்டு சரியான அகரவரிசையை தேர்க இருபத்தி ரெண்டு சரியான அகரவரிசை தீர்க்க மரகத மாணிக்க முத்து கோமேதகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அகரவரிசை அப்படின்னாலே ஏபிசிடி எப்படி டிக்ஷனரி ஆர்டர்ல ஏபிசிடி எஃப்ஜி எச் சொல்றாங்க தமிழ் அகரவரிசைனா காணாச்சா அப்படின்னா வரணும் அப்ப கால எழுதக்கூடிய இந்த வார்த்தை முதல்ல இருந்திருக்கணும் ஓகேவா ஏன்னா கோமேதகத்தை யூஸ் பண்ணும் எதை யூஸ் பண்றோம் எந்த வரும் கே அந்த வரிசையில தான் வரும் அப்ப தான் முதல்ல இருக்கணும் அப்ப கோமேதகம் முதல்ல இருக்கக்கூடிய பி ஆப்ஷன் தான் கரெக்ட் சோ கோமேதகம் தான் முதல்ல வரணும் கோமேதகத்துக்கு தான் மரகதம் மா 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 மு ஓகேவா நான் இதை நான் ஆல்ரெடி உனக்கு சொன்ன அகர வரிசையை பத்தி பார்க்கும்போது அந்த இதுவே சொல்லி பாருங்க உயிரெழுத்து உயிர் ஓசையை சொல்லி பாருங்க ஆ ஆ இ இ அப்படினு சொல்லுவோம்ல அந்த மாதிரி நீங்க சொல்லி பாத்தீங்களாலே வந்துரும் சோ எனக்கு காக்கா சிச்சி எல்லாம் தெரியாது சார்னா காக்கா கி கி கு சவுண்ட் வரதுல மாய் கி கினா இ இ குகுனா உ உ அந்த சவுண்டை வெச்சு நீ என்ன பண்ணலாம் ஒரு திரிலாம் அப்ப கோமேதகம் மரகதம் மாணிக்க முத்து சோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் பி

ஓகேவா பார் என்றால் உலகம் அப்ப அதனுடைய இன்னொரு பொருளும் இருக்காது என்னன்னு பார் என்றால் உலகம் என்றும் சொல்லலாம் மேதினி என்றும் சொல்லலாம் அடுத்தது பன்மை பிழையை நீக்கி விட்டு எழுதுக தானே இந்த கொஸ்டின் ஓகே ஒருமை பன்மை பன்மைப்பிழையை நீக்கி எழுதுக பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றார்கள் பறக்கின்றார்கள் மனிதர்களுக்கு சொல்லுவாங்க பறவைகளுக்கு போய் சொல்லுவாங்களா அப்ப இந்த வார்த்தை வந்து வராது அப்ப பி ஆப்ஷன் தப்பு பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றது பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கிறார் இதுவும் மனிதருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான் அப்ப இதுவுமே வராது அப்ப ஏ வாசியா அப்படின்னு பார்க்கும்போது பறவைகள் அப்படின்றது பன்மை ஒரு பறவை என்றால் கிளி பறக்கின்றது காகம் பறக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதே காகங்கள் அப்படின்னு சொல்லும்போது போது பறக்கின்றன அப்படின்னு தான் சொல்லணும் ஏ சியும் கிடையாது அப்ப இங்க பறவை கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றதுன்னு சொல்லியிருந்தா கரெக்ட் ஒருமையில சொல்லியிருந்தா பண்மைகளை வார்த்தைகள் இருக்கும் பொழுது பறக்கின்றன என்ற வார்த்தை தான் வர வேண்டும் இருபத்தி ஆறு சரியான அகரவரிசை எழுதுக தத்தி தாவி தூவி தூவின்ற மாதிரி இது இருக்கு சரி நான் ஆல்ரெடி சொன்னதுதான் தா தா தி தூ தூ

ஓகே இருபத்தி ஏழு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையதாக சொல்கிறார்கள் அப்படின்னா அது ஒரு விடை அப்ப அதுக்கு எந்த மாதிரி கேள்வி கேட்டு அந்த விடை என் வாயிலிருந்து பதிலா வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் என்றால் என்னன்னு கேட்டா நம்ம சொல்லுவோமா திருக்குறள் என்றால் என்னன்னு உனக்குறேன் மூன்று பிரிவுகளை உடையது நான் சொல்லுவோம் அதுக்கே அப்ப இது கேள்வி கிடையாது இதற்கு இது கேள்வி இல்லையே பதில் இல்லையே சொல்வாங்களா அதை நம்ம இப்படி மாத்திக்கணும் இதற்கு இது கேள்வி இல்லையே திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது இதை கேட்டிருந்தா என்ன சொல்லுவாங்க திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க அடுத்தது இருபத்தி தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துங்க இப்போ நான் உனக்கு பாடம் நடத்துகிறேன் அதனால தன்வினை நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்னால் பாடம் கற்பிக்கப்பட்டது ஆள் அப்படின்ற வார்த்தை வினைன்னு சொன்னேன் இங்க தன்வினை கேட்டிருக்காங்க சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டதுன்னா செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிடலாம் இப்ப என்னது சிறுவன் பாடம் படித்தான் பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிய மறுபெயர் அல்லாத ஊர் பெயரை கேட்டிருக்காங்க பெயர்னா ஒரு ஊருக்கு ஒரு பெயர் இருக்கும் அது மருவி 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 சின்னதாக்கிடுவாங்க ஓகேவா அந்த மாதிரி பெயர் அல்லாத ஊர் பெயரை கேட்டிருக்காங்க கோவை என்பது கோயம்புத்தூர் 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 சுருக்கி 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 தான் என்ன கேட்டாங்கன்னா கோவை அப்ப உதக என்பது உதக மண்டலம் உதக மண்டலம் அத சுருக்கி தான் உதக என்ன கேட்டாங்க இங்க நாக என்பது நாகப்பட்டினம் இதையும் சுருக்கி தான் நாகையன் ஆகிட்டு அப்ப வேலூர் என்பது எதனுடைய மறுவு பெயர்களும் அல்ல அது வேலூர் வேலூரா தான் இருக்குது ஓகேவா முப்பதாவது கேள்வி லாஸ்ட் அன்னியர் என்பதற்கு எதிர்ச்சொல் தருகன் கேட்டிருக்காங்க அன்னியர் என்றால் வெளியே இருப்பவர் அப்ப நம்ம கூட இருக்கிறவங்களை என்ன சொல்வாங்க உறவினர் ஓகேவா உறவினர்னு சொல்லுவாங்க ஸோ இன்று ஆங்கிலம் மற்றும் தமிழ் கேள்விகள் எல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க சில ரூல்ஸை கற்றுக்கிட்டு இருப்பீங்க சில ரூல்ஸை புதுசா புதுசாக பார்த்துருப்பீங்க ஸோ எல்லாத்தையுமே பட்டு பயன்பெறுங்க ஏன்னா எக்ஸி எக்ஸாம் இருங்க இருங்க நமக்கு ரொம்ப முக்கியமாக எல்லாத்தையும் படிச்சுக்கணும் நெக்ஸ்ட் வீக்லேருந்து வாதி ரைடு வர போது ஸோ வாதி ரைடுக்காக இருங்க ஸோ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் பார்க்க போறீங்க அது வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும் ஸோ அடுத்த வாரம் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வர போகிறத ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் பார்த்து காத்துக்கொண்டிருங்க தேங்க்யூ